அன்புக்கு அன்பு அதிகம். சேலத்துக்கு எம்கரோல் என்னைக்கும் பாசத்தோட வர வைக்கிறேன். அது என்னைக்கும் என்னோட நல்லதை செஞ்சு தான் நம்மளுக்கு பழக்கம். யாரையும் வந்து நல்லதை பண்ணுவோம், நல்லதை செய்வோம். அதுதான் அதுதான் நம்மளுக்கு குணம். போகும்போது ஒண்ணு கொண்டு போக போறதில்ல, அதான் உண்மை. நல்லதை செய்வோம். இப்போ ஒரு பொருளை கீழே கிடக்குதுன்னா அதை எடுத்து கொடுக்கணும். அது சில பேர் என்ன பண்றாங்கன்னா, அதை எடுத்து கொடுக்காம அவங்க எடுத்து வச்சுக்கிறாங்க. தவறி உழுவுது. அது தவறி உழுவும் போது அவங்க அந்த காசு நம்பிதான் அவங்க இருக்காங்க. அவங்களுக்கு தெரியாது இல்ல அது உழுவுறது. கரெக்டுங்களா மக்களே? அது அவங்களுக்கு தெரியாது இல்ல. இருந்தாதான் அவங்க ஊருக்கே போக முடியும். அப்படி ஒரு சுச்சுவேஷன்லாம் இருக்குது. அப்படி இப்ப இருக்கிற ஜென்ரன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா, காசு கீழே விழுந்து அத ஒருத்தனுங்க எடுத்து சாப்பிட பாக்குறானுங்க. பாத்தீங்களா? அதுதான் அவனுங்களுக்கு தெரிஞ்சது. அவன்தான் அது இருந்தாதான் அவங்க ஊருக்கு போக முடியும். அந்த மாதிரி யாரும் அப்படி நினைக்க மாட்டேங்கிறாங்க. காசு விழுந்துருச்சு, அது அது ஒரு நன்றி விசுவாசத்துக்கு இப்ப காசு விழுந்துருச்சு, இப்ப கொடுக்கலான்றது அக்கறைகள் இல்லையே, ஏன் புரியலை? கொடுமை. அப்படி பண்றாங்க. இதோட முடியுமா? இது இதோட இல்ல, இன்னும் என்ன பண்றாங்க? ஒரு வயசானவரு மஞ்ச பையில ஒரு 40,000 ரூபாய் பணம் வச்சிருக்காரு. அந்த 40,000 ரூபாய் பணம் கரெக்டுங்களா? அந்த 40,000 பணம் டீ வாங்கிட்டு வரலான்ட்டு அந்த பணத்தை அப்படியே அங்க வச்சிருக்காரு. அதை எடுக்க ஒரு 10 பேரு பிளான் பண்ணிட்டு இருக்கானுங்க. இதோ இப்படியே பண்ணிட்டு இருக்கிறானுங்க. நாமளும் பார்க்கவே என்னடா பண்றானுங்க. அப்புறம் அவர் வந்து பாக்குறாரு, அந்த பணம் காணோம். 10 பேர் காணுங்க. நான் கேட்டேன். கேட்டதுக்கு அவரு பணம் இல்லைன்னு அவரு ரொம்ப பயந்துக்கிட்டே இருந்தார். ரொம்ப இதாக பொறுமை இருங்க, இருக்குங்க, எங்கேயும் போயிடாதே, இங்கே தான் இருக்கும் அப்படின்னு. அப்புறம் கேட்குறீங்க, பணம் பார்த்தீங்களா, அது யார் எடுத்து யார் எங்கே இருக்கும் போது அப்படின்ட்டாங்க. இல்லை இருந்தால் சொல்லுங்க, பாவம் வயசானவர், இருந்தால் சொல்லுங்க. ஏய் நீ என்னடா அந்த ஆளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிற அப்படின்னு கேட்டாங்க. ஒன்று சொல்கிறேன், நீ ஒன்று பண்ணினா அது உனக்கு டபுளாக போயிடும், பார்த்துக்க. பெரியவங்க பணம் அப்படி இது பண்ணாது, எடுத்து இன்னும் கொடுத்துருங்க.
நான் எடுக்கல அப்படின்னு. எடுக்கலையா? அப்பதான் நான் ஒரு முடிவு எடுத்தேன். நான் இல்லைன்னா விட்டுரு தம்பி, ரொம்ப ரவுடி பசங்களா இருக்காங்க, எதுக்கு இருங்க இருங்க நீங்கள் உட்காருங்க, சாப்பிட்டா பேசிக்கலாம், டீல் பண்ணிக்கலாம் விடுங்க அப்படின்னு. அப்புறம் ஃப்ரெண்டுங்கிட்ட பேசினேன், டேய் காப்பாற மூடுங்கடா, ஒருத்தனை வெளியே போகக்கூடாது, சிசிடிவி கேமரா எல்லாத்தையும் ஆன் பண்ணுங்க, யார் எடுத்தாங்கன்னு இப்போ தெரிஞ்சிடும். அடுத்த நிமிஷம் சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் எடுத்து பார்க்குறேன், என்னவன் யாருன்னு தெரிஞ்சு போச்சு. அந்த 10 பேர் தான். அந்த 10 பேர்த்துக்குள்ள ஒருத்தன், இவங்க எல்லாருமே சேர்ந்து தான் பண்ணிட்டாங்க. இதான் மக்களே, இவனுங்கெல்லாம் பண்ணுவானுங்க. ஒரு வயசானவங்க காசை ஏமாத்தி இது பண்றதுக்கு என்னென்ன வேலைகளை பண்ணிட்டு இருக்கானுங்க. அப்பயே கொடுத்துருந்தீங்கன்னா கம்முன்னு விட்டுருப்பேன். இப்ப தர முடியாதுன்னு பண்ண பத்தியா, அதுக்காகவே உன்னை விட மாட்டேன் அப்படின்னு. இதான் மக்களே, வயசானவங்க பாவம் அவங்க. இதான். அப்புறம் அந்த பணத்தை அவங்ககிட்ட கொடுத்துட்டு ரொம்ப நன்றி சொன்னாங்க. இதுதான் மக்களே, நல்லதா நம்ம பண்ணுவோம், நல்லதை செய்வோம். இதுதான் நம்ம குணம். நல்லதை செய்வோம். புரியுங்களா மக்களே? நல்லதை பண்ணிதான் நம்மளுக்கு பழக்கம். யாருக்கும் கெடுதல் செஞ்சு பழக்கம் இல்லை. ஆனா பண்ணிட்டு இருக்கிறவனுங்க என்னென்னவோ பண்ணி அந்த பணத்தை நம்ம கொடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த பணத்தை அவங்ககிட்ட வாங்கி கொடுக்கணும். சிசிடிவி கேமரால பார்த்து அதை வாங்கி கொடுக்கணும். இதுதான் உண்மை. நானா கட்டுக்கதை கட்டுறேன், எனக்கு கட்டுக்கதைகள்லாம் கட்டணும்னு எனக்கு அவசியமே இல்லை. உண்மைன்னா உண்மையை சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன். நான் யாரையும் ஏமாத்தணும் அப்படியெல்லாம் இல்லை, நல்லதை பண்ணுவேன். என் தாத்தா செம்பிளி அவர்கள் நல்லதை சொல்லி என்ன அவர் பேரனா தான் நான் என்னைக்கு இறப்பேன் தவிர அவர் பேரனா தான் நான் நிற்பேன். இதுதான் உண்மை. அவர் எப்படி சொல்லி வளர்த்தாரோ அப்படிதான் நான் நிற்பேன் தவிர இதுதான் மக்கள் உண்மை. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இவனுங்கெல்லாம் பார்க்கறது எல்லாத்துக்கும் ஒரு எல்லை உண்டு. ஆனா இவனுங்க எல்லை ரொம்ப கிராஸ் பண்ணுவாங்க. அதனால சொல்றேன். ஆனா ஏதோ ஒரு காசு ஏதோ ஒரு கிலோ வந்துச்சுன்னா அதை எடுத்து கொடுத்து பழகலாம் அப்படின்னு நான் சொல்றேன். அவங்க காசு ஏதோ தெரியாம இருந்துச்சுன்னா அதை எடுத்து கொடுக்கலாம், நல்லது. பாவம் அவங்களுக்குலாம் எப்படி இருக்கும். இதுக்காக நம்ம சொல்றோம். ஆனா ரீசெண்டா எல்லாமே நடந்துட்டு இருக்குது, நிறைய அட்டுழி நடந்துருக்கு. இந்த கஞ்சா போதைகள், இந்த கஞ்சாவை ஒழித்தா, இந்த கஞ்சா ஒழிக்கணும்னு நான் சொல்றேன். கஞ்சா மட்டும் இல்ல, ஒயின் ஷாப்பே முடிச்சு கட்டணும்னு சொல்றேன். அந்த ஒயின் ஷாப்பை முடிச்சு கட்டணும், அதுதான் நான் சொல்றேன். இந்த ஒயின் ஷாப் இருக்கக்கூடாது, இந்த பிராந்தி கடை இருக்கக்கூடாது.
இத்தனையும் ஒழிஞ்சாதான் மக்கள்லாம் கரெக்டா. இந்த ஒயின் ஷாப்பு இதெல்லாமே இருக்கக்கூடாது. அதனால நான் சொல்றேன், இந்த ஒயின் ஷாப் இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்றேன். இந்த குடியால தான் பல குடும்பம் அழிந்து போயிருக்கிறது. இந்த குடியால, இந்த குடிய ஒரு மனுஷனை அழிச்சிருது. சின்னதுல இருந்து பெரியவங்கள இருந்து எல்லாம் இதாயிடுறாங்க. அதுக்காக நான் சொல்றேன். ஏன்னா நாம என்ன சொல்றோம், அந்த குடியை ஒழியும் தான் நான் சொல்றேன். இப்ப கவர்மெண்ட் ஒண்ணு பாக்குறாங்க, அந்த ஒயின் ஷாப் நிறுத்திருக்கலாம்ல, ஏன் நிறுத்தாம? அந்த ஒயின் ஷாப் ஒழித்தா எல்லாருமே கரெக்டா இருப்பாங்கன்றது தான் நம்மளோட. ஆனா அந்த ஒயின் ஷாப் இருக்கக்கூடாது. இது எல்லாத்தையும் ஒன்று, இந்த ஒயின் ஷாப்பு நிச்சயமாக இருக்கக்கூடாதுன்றது நம்ம எல்லாத்தோட கருத்துக்களும். அதனால நான் சொல்றேன். இது ஆரம்பத்துல சொல்லிட்டு தான் இருக்கிறோம். அது இதுவரைக்கும் நடவடிக்கை எடுக்காம இருக்கிறாரு. இவர் ஸ்டாலின் அவர்களும் அப்படிதான். இது வரைக்கும் அவருக்கு நஷ்டம் ஆகுதுன்னு நினைச்சிட்டு பல உயிரை கொன்னுகிட்டு இருக்கிறார். நஷ்டம் ஆகுதுன்ட்டு பல உயிர்களை கொன்னுகிட்டு இருக்கிறார். அதனால நான் சொல்றேன், கண்டிப்பாக இந்த ஒயின் ஷாப்பை முடிக்கணுன்றதான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இந்த ஒயின் ஷாப் இருக்கக்கூடாது. கண்டிப்பாக இந்த ஒயின் ஷாப் இருந்தா பெரிய விளைவுகள் இருக்கு. இதே மெயின் ரோட்ல உடையப்பட்டி ஒயின் ஷாப் ஒன்று இருக்குது. அந்த மெயின் ரோட்லேயே தான் ஒயின் ஷாப்பு. அந்த இடத்துலையும் நான் பார்த்துருக்கிறேன். அந்த இடத்துல நான் பார்க்கும்போது அங்கேயே தான் குடிச்சிக்கிட்டு சண்டை போட்டுட்டு இருக்கிறானுங்க. இதுதான் நடக்குது. மெயின் ரோட்ல ஒயின் ஷாப் இருக்கக்கூடாது, மற்ற எல்லா இடத்துலையும் ஒயின் ஷாப் இருக்கக்கூடாதுன்னு தான் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அந்த ஒயின் ஷாப் இருக்கு அங்கே வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ஒயின் ஷாப் இருக்கக்கூடாதுன்னு தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். அந்த ஒயின் ஷாப் இருந்தாவே அது பிரச்சனை தான். அந்த ஒயின் ஷாப்பு நாமோடு இருக்கக்கூடாதுன்னு தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். ஆனா அது எப்போதும் நம்ம சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறோம். ஸ்டாலின் அவர்களும் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாரு. அவருக்கு பணம், அவருக்கு வியாபாரம் ஆகணும்னு அவரு பாக்குறாரு. அவங்க பொறுத்த வரைக்கும் அதான். ஏன்னா நம்மளோட கேள்வி அதுதான். இந்த ஒயின் ஷாப்பு கண்டிப்பாக இருக்கக்கூடாதுன்றது தான் நம்மளோட கேள்வி.
இப்ப நம்ம எல்லாத்தோட கருத்தும் அதுதான். ஆனா கண்டிப்பாக ஒயின் ஷாப் இருக்கக்கூடாது. இது தாமோடு சொல்லிக்கிறேன். ஸ்டாலின் அவர்களும் அவர் இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுத்ததில்ல. நல்லா தான் செய்யறேன்ட்டு ஊழல் பண்ணிட்டு இருக்கிறாரு. அதே வந்து எல்லாமே பண்ணிட்டு இருக்காரு. நீ 1000 கோடி கொள்ளையடிச்சு சாப்பிட்டவரு மிஸ்டர் ஸ்டாலின் அவர்கள் தான். அவங்க அப்பாவுக்கு அரசியல் நடத்த தெரியும், ஆனா இவருக்கு நடத்த தெரியல. அதான் தள்ளுபடி பண்றேன்னாரு. எங்க தள்ளுபடி பண்ணிக்கிறாரு காட்ட சொல்லுங்க. ஒரு தள்ளுபடி பண்ணியிருக்க மாட்டாரு ஸ்டாலின் அவர்கள். கொள்ளையடிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாரு ஸ்டாலின் அவர்களுக்கு. ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரே ஒரு கோரிக்கையை நான் கொடுக்குறேன். இந்த ஒயின் ஷாப்பை முடிச்சிட்டீங்கன்னா, ஆனா உங்கள் ஆட்சியில ஒரு தலைவன் கரெக்டா இருந்தா ஒரு தொண்டன் கரெக்டா இருக்கும். தலைவனே கரெக்டா இல்லாத போது எப்படி ஒரு தொண்டன் கரெக்டா இருப்பான்? தலைவன் நீயே கரெக்டா இல்ல, அப்புறம் எப்படி இந்த ஆட்சி கரெக்டா இருக்கும்? உங்க ஆட்சியில எந்த கெத்துமே இல்ல, எந்த பவருமே இல்ல, உங்க இதுவுமே இல்ல. எங்க கருத்து கரெக்டா தான் சொல்லிருக்காரு. ஆனா நீங்க எல்லாம் பேசுறீங்க, நேற்று கட்சி ஆரம்பிச்சதெல்லாம் பேசுறான் அப்படிங்கிறீங்க. உங்க ஆட்சியில என்ன உருப்படியா இருக்கு? அதான் ஆண்டவன் நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். உங்கள் எம்கே உங்கள் சேலம் நகுலன் நந்தன் சேலம் முதல் வெற்றி. கண்டிப்பாக நம்ம ஜெயிப்போம். பாருங்க, நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்க.